அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருடம் உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வு ரத்து செய்ய போராட்டம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகம் எங்கே தொடங்கினாங்க? தஞ்சாவூரில் தொடங்கினாங்க. அதே தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தேர்வர்கள் குரூப் ஃபோர் தேர்வு ரத்து செய்ய வேண்டிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கம் வளர்த்த மதுரையில் வந்து போராட்டம் நடத்தணும்னு நம்ம முடிவு பண்ணோம். பட் போராட்டத்துக்கு அவங்க பெர்மிஷன் கொடுக்கல. ஸோ தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கக்கூடிய தஞ்சையில் வந்து இந்த போராட்டம் இன்று நடைபெறுள்ளது. அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஸோ எதுக்காக நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைய போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இன்றைய போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டித் தேர்வர்கள் நல சங்கம் தஞ்சாவூர், வெற்றி போட்டித் தேர்வர் தேர்வர்கள் நல சங்கம் தஞ்சாவூர், ஒரு நூற்றி ஐம்பது இல்லை இரநூறு தேர்வுகள் கலந்துக்கிட்டாங்க. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடந்த குரூப் ஃபோர் தேர்வை ரத்து செய்து மறுதேர்வை வலியுறுத்த மறுதேர்வு வேண்டும், நடத்த வேண்டும் அப்படிங்கிறத அவங்க கோரிக்கை. நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன்னாடி தஞ்சை மதுரையில் ஃபஸ்ட்டு பெர்மிஷன் வாங்கியிருந்தோம். மதுரையில் வந்து ஓரலாக ஃபஸ்ட்டு பெர்மிஷன் கொடுத்தாங்க. அப்புறம் கூட்டம் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி, மாணவர்கள் அதிகமாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்ததை அடுத்து கடைசி ரிட்டனாக பெர்மிஷன் கேன்சல் பண்ணிவிட்டு அப்போ மதுரை மாநகர காவல்துறை வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அது நமக்கு கிடைத்தது, நண்பர்கள் அனுப்பியிருந்தாங்க. அனுமதி கிடைத்த மதுரை போராட்டம் தமிழ் தேர்வர்களுக்கு அநீதி என தனியார் பே போட்டித் தேர்வு பைய பயிற்சியாளர் நடராஜன் என்பவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பின் மீதான காவல்துறையின் மறுப்பு அறிக்கை. ஸோ நம்ம வந்து இனிஷியலாக ஒரு போராட்டத்துக்கு ஓரளவு பெர்மிஷன் கொடுப்பாங்க, அதை வச்சு நிறைய பேர் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருந்தோம். அதை மீன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்காக மதுரையில் இயங்கி வரும் தனியார் போட்டித் தேர்வுகள் மைய பயிற்சியாளர் திரு நடராஜன் என்பவர். ஒரு மாநகர காவல்துறை ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறது, அதுவும் செய்தி வெளியிடுகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில், நான் மதுரையில் கோச்சிங் சென்டர் நடத்தலை, அது கூட தெரியாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மதுரையில் போட்டித் தேர்வுகள், சரி ஓகே இருக்கட்டும். தமிழ் தேர்வர்களுக்கு அநீதி நடைபெறுவதாகவும் மெயின் தேர்வு தமிழில் எழுதினால் மட்டுமே இடஒதுக்கீடு கிடைப்பதாகவும் அரசு நடத்தும் போட்டித் தேர்வுகளில் தமிழ் மொழி கேள்வித்தாள்கள் மட்டும் உள்நோக்குடன் கடினமாக கேட்படுவதாக தெரிவித்து அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்து அனுமதி கிடைத்த மதுரை போராட்டம் என்ற தலைப்பில் தமிழ் தேர்வர்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாக தெரிவித்து Madurai Palanganatham ring road Nataraj theatre அருகில் இருபது ஏழு வந்து போராட்டம் நடத்துவதாக சமூக வலைதளத்தில் அறிவிப்பு செய்துள்ளார். ஆக்சுவலாக வந்து தமிழக அரசுக்கு எதிராக கிடையாது, டிஎன்பிஎஸ்சிக்கு எதிராக. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. தனியார் போட்டித் தேர்வு பயிற்சி மைய பயிற்சியாளர் என்பவர் அரசு பணியாளர் தேர்வாணைய மையத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு எந்த விதமான காவல்துறை அனுமதியும் பெறவில்லை. ஓகே, இனிஷியலாக ஓரளவு ஒரு பெர்மிஷன் கொடுத்ததுனால, இதற்கு லெட்டர் கொடுத்த திரு கலீல் பாஷா என்பவர் சொன்னதுனால நம்ம வந்து ஒரு எல்லாத்தையும் வந்து அழைப்பு விடுத்திருந்தோம். பட் ஃபைனலாக ரிட்டனாக முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது வந்து இருபதாம் தேதி நடைபெற்று இருக்க வேண்டிய ஒரு போராட்டம் மதுரையில். அந்த போராட்டம் வந்து நீங்கள் பெர்மிஷன் கொடுக்காத காரணத்தினால தஞ்சாவூரில் இன்றைக்கி நடந்திருக்கு.
அதாவது வந்து கண்டுக்காமல் இருந்துடலாம், நம்ம எதுவுமே மைண்ட் பண்ணாமல் இருக்கலாம், நம்ம அமைதியாக இருப்போம், யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி நினைத்ததன் விளைவு இன்று தஞ்சையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமைப்பு, போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, மாணவ மாணவிகள் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, மாணவிகள் முன்வரிசையில் அதிகமாக இருக்கிறார்கள். அரசாங்கம் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா, ஒரு மாணவன் போகிறா அப்படின்னா வீட்டில் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. வீட்டில் பெர்மிஷன் இல்லாமல் கூட ஒரு பையன் வந்து ஒரு போராட்டத்தில் கலந்துக்கலாம், வீட்டில் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பெண், ஒரு மாணவி ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்கிறாள் என்றால் கலந்து கொள்கிறார்கள் என்றால் வீட்டில் பேரண்ட்ஸுடைய பெர்மிஷன் இல்லாமல், அந்த குடும்பத்தின் பெர்மிஷன் இல்லாமல் இந்த போராட்டத்தில் கலந்துக்க முடியாது. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தனி மனித போராட்டம் கிடையாது. குடும்பம் குடும்பமாக இந்த கோரிக்கைகளுக்கு குடும்பம் குடும்பமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, குரூப் ஃபோர் தேர்வில் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுற காரணத்தினால தான் அவர்களுடைய பெண் பிள்ளைகளை போராட்டத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இதை தான் நம்ம வந்து சொல்ல வரோம். இதனுடைய வீரியம் என்ன, இதனுடைய சீரியஸ்னஸ் என்னன்னு அரசாங்கத்துக்கு புரியணும், டிஎன்பிஎஸ்சிக்கு புரியணும். காலங்காலமாக ஒரு தேர்வை நன்றாக முறையில் நடத்திவிட்டு இப்போ வந்து கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணதுலேருந்து ஆன்சர் ஷீட்டு இது வரைக்கும் எல்லா நிலைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா குளறுபடிகளாக வச்சு இதுக்கு நான் ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணேன்னு சொல்லி சொன்னீங்க பார்த்தீங்களா? அதில் தான் தெரியுது நீங்கள் வந்து மாணவ மாணவிகளை ஒரு சிறு துரும்பாக கூட மதிக்கவில்லை, காலில் போடும் ஒரு செருப்பாக கூட மாணவ மாணவிகளை டிஎன்பிஎஸ்சி மதிக்கவில்லை என்று ஒரு கோபத்தில் தான் இன்றைக்கி மாணவ மாணவிகள் தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய ஒரே கோரிக்கை, காலி பணியிடங்களை அதிகரிக்க செய்யணும். அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ரத்து செய், குரூப் ஃபோர் தேர்வு ரத்து செய். நம்மளும் அதுதான் இருபது நாள் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஜூலை பன்னிரெண்டுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் வந்துருச்சு. இருபது நாட்களாக சொல்லிட்டு இருக்கிறோம். தேர்வு மறுதேர்வு மறுதேர்வு மறுதேர்வுன்னு சொல்லி நம்ம பேசாத இடம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி செவி சாய்க்கவே இல்லை. இன்று சிஎம் செல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார். அடுத்து சிஎம் செல்லுக்கு எல்லாரும் பேசுவாங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம அமைதியாக கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா எல்லாரும் ஒரு நாள் கத்துவாங்க போயிடுவாங்க அப்படி டிஎன்பிஎஸ்சி நினைத்தால் இது வந்து மாணவ மாணவிகளின் போராட்டம். என்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் போராட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு வேல்யூ இருக்குது. இந்த உலகத்தில் எந்த ஒரு மூலையிலும் மாணவ மாணவிகளின் போராட்டம், இளைஞர்களின் போராட்டம் தோன்றுவிட்டதாக சரித்திரமே கிடையாது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இளைஞர்களின் போராட்டமாக ஒரு சிறு இடம், அலங்காநல்லூர் என்ற சிறு இடத்தில் ஆரம்பித்த ஜல்லிக்கட்டு போராட்டம் எந்த அளவுக்கு பெரிய ஒரு இஷ்யூ ஆச்சுன்னு யாருக்குமே தெரியும். இதுவும் அதே தான். போட்டி தேர்வு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, நாளைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்க, அவங்களுக்கு ஒரு அநீதிங்கும்போது அவங்களே இன்னைக்கு முன்னாடி வந்து நின்று போராட ஆரம்பிச்சிட்டாங்க. யாராவது செய்வாங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற, இப்போ நம்ம மதுரையில் ஒரு பெர்மிஷன் வாங்கும் பொழுது ஆயிரக்கணக்கான தேர்வுகள் கூடுற மாதிரி ஒரு சம்பவம் வந்துருமோ நினச்சி போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை பெர்மிஷன் கொடுக்கல. ஓகே, இப்போ தஞ்சாவூர், நாளைக்கு எங்கே அரியலூர், திருச்சி, பெரம்பலூர், முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. நீங்கள் வந்து குரூப் ஃபோர் ரிசல்ட் நீங்கள் பப்ளிஷ் பண்ணுறது வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வாரமும் மாணவர்கள் இதை போன்று திரண்டு வந்து போராட்டம் நடத்தினா என்ன பண்ணுவீங்க? இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். ஆமாம், நான் இத்தனை கொஸ்டின் தப்பாக கேட்டேன், இத்தனை விடைகள் தப்பாக இருக்குது, அதுக்கு இவ்வளோ மார்க்ஸ் நான் குறைக்கிறேன், இது தவறு, ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்விக்கு நடுவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க, வேகன்சியே கம்மி, நான் மறுதேர்வு வைக்கிறேன் அப்படின்னு அழகாக சொல்லிட்டு போகலாம். இன்று தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளை ரோட்டில் இறங்கி போராட வேண்டிய நிலைக்கு தள்ளியது டிஎன்பிஎஸ்சி. இதில் வேற யாருக்கும் இந்த பங்கு கிடையாது, டிஎன்பிஎஸ்சிக்கு தான் முழு பங்கு. பெண் பிள்ளைகள் வந்து போராட்டம் நடத்துறாங்க, நீங்க கூர்ந்து கவனிக்கணும். பெண் பிள்ளைகள் போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா குடும்பத்தின் பெர்மிஷன் வாங்கி தான் பண்றாங்க. அப்ப குடும்பம் குடும்பமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களும் குரூப் ஃபோர் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரே குரலில் இருக்கிறது என்று அரசாங்கத்துக்கு புரிய வேண்டும், டிஎன்பிஎஸ்சிக்கு புரிய வேண்டும். மதுரையில் ஒரு பெர்மிஷன் கேட்டோம், சரி ஓகே, நான் வந்து மதுரையில் பெர்மிஷன் கேட்டேன், நீங்கள் ஓரலாக கொடுத்தீங்க, அப்புறம் ரிட்டனாக கொடுக்கல. என் மேலே வந்து மதுரை மாநகர காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா நான் அவதூறு பரப்புறேன், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான அனுமதி பெறாமல் பரப்பு நீங்கள் சொல்லிட்டீங்க, சரி ஓகேன்னா போராட்டத்தை நாங்கள் வாபஸ் வாங்கிட்டோம். அப்போ அதோடு நின்றுச்சா? இப்போ தஞ்சாவூரில் ஸ்டூடெண்ட்ஸே ஆரம்பிக்கிறாங்க. தஞ்சாவூரில் வந்து போராட்டம் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நானாக யூடியூப்பில் போய் போட்டால் இல்லை, இல்லை வேறு யாரும் போட்டாங்களா? இல்லை, ஆரம்ப ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா தன்னெழுச்சியாக அவர்களாக நடத்தப்பட்ட ஒரு போராட்டம். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இது இதுக்கு மேலே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு வந்தவுடன் தான் மாணவ மாணவிகளும் தெருவில் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையை டிஎன்பிஎஸ்சி உருவாக்கிவிட்டது. ஸோ டிஎன்பிஎஸ்சி இனிமேலாவது புரிந்து மறுதேர்வு வையுங்க. மறுதேர்வு வைக்கிற என்ன என்ன கஷ்டம்? என்ன இரநூறு கேள்வியும் சரியாக கேட்டீங்களா? ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சியில் வேலை பார்க்கக்கூடிய நானூறு பேரில் ஒருத்தர் வந்து ப்ரூவ் பண்ணட்டும், நான் இரநூறு கேள்வியும் தப்பு இல்லாமல் தவறு இல்லாமல் கேட்டுட்டேன் ப்ரூவ் பண்ணட்டும், இரநூறு விடைகளும் தவறு இல்லாமல் கேட்டுட்டேன்னு ப்ரூவ் பண்ணட்டும். வினாத்தாள் வந்து பாதுகாப்பாக தான் எல்லா ஊருக்கும் போச்சு, எல்லா சென்டர்லையும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தேர்வு மையங்களில் வினாத்தாள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் முன்னிலையில் தான் ஓப்பன் பண்ணி பட்டதுன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி வேலை பார்க்கக்கூடிய நானூறு பேரில் ஒருத்தர் ப்ரூவ் பண்ணட்டுமே. இது எதுவுமே நடக்கலைங்க போய் தானே மாணவர்கள் வந்து இன்னைக்கு தெருவில் இருந்து போராடுறாங்க. இப்போ வந்து இப்போ எல்லா மாணவர்களும் எல்லா இப்போ தஞ்சாவூர் மட்டும் என்ன பெரிய ஆட்களா, நாங்கள் என்ன நாங்கள் என்ன குறைஞ்ச ஆளா? திருநெல்வேலி நாளைக்கு வருவாங்க, தூத்துக்குடி நாளை கழிச்சு வருவாங்க. இது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும். ஒரு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு எதிராக அந்த தேர்வை எழுதி அரசாங்கத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய தேர்வர்கள் அதற்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துகிறார்கள் என்றால் இது எவ்வளவு சீரியஸான விஷயம். இருபது நாளாக இதை ஏதோ செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி நீங்கள் பாட்டு அமைதியாக இருந்தீங்க, கண்டுக்காமல் இருப்போம். அதில் அதை விட நான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறேன்னு சொல்லி சரி ஓகே, அது உங்கள் வேலை, நாங்கள் அதில் தலையிடலை.
இது மிகப்பெரிய ஒரு சீரியஸான இஷ்யூ. பெண்கள் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஆண்களும் இருக்கிறார்கள், நம்ம இல்லைன்னு சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு இந்த போராட்டத்தில் குறைஞ்சது ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேர் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. நீங்கள் எக்ஸாம் நடந்தது ஜூலை பன்னெண்டு, இன்றைக்கி ஆகஸ்ட் ரெண்டு, இருபது நாள் கழிச்சு ஒரு ஊரில் ஒரு மாவட்டத்தில் இரநூறு பேர் வரைக்கும் கலந்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு பெர்மிஷன் கொடுத்து பாருங்கள், தமிழகம் முழுவதும் எத்தனை பேர் கலந்துக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு. நியாயம் இல்லாமல் நீதி இல்லாமல் படித்த பெண்கள் படித்த ஆண்கள் யாரும் இங்கே வரல. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்க தான், அவங்களுக்கு தெரியும். இது ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கி பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி பெர்மிஷன் வாங்கி அனைத்து மாவட்டங்களும் போராட்டம் நடத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. டிஎன்பிஎஸ்சி இனிமேலாவது இதனை கவனத்தில் கொண்டு ஒரு மறுதேர்வு அப்படிங்கிற ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். மாணவ மாணவியரின் சார்பாக மீண்டும் அந்த கோரிக்கையை வைக்கிறோம். நன்றி.